வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இது வரைக்கும் எங்கள் சேனலில் போட்ட எல்லா ஸ்டோரிஸுடைய லிங்க்கும் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பிளேலிஸ்ட்டாக நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். எல்லா ஸ்டோரிஸும் வந்து கம்பைண்டாக இருக்க மாதிரியும் போட்டிருக்கோம், தனித்தனியாக இருக்கிற மாதிரியும் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி பாருங்கள். ஸோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க பெண்மணி வந்து ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அவங்க எங்கே போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தாங்க. மார்க்கெட்டுக்குள்ளே போன அந்த அம்மா எல்லா காய்கறிக்காரங்கிட்டையும் பேரம் பேசி பேசி காய்கறி வாங்கினாங்களாம். அப்படி காய்கறி வாங்கிட்டு கடைசியாக வரும்போது அங்கே ஒரு வயசான தாத்தா உட்காந்துட்டு இருந்தாராம். அவர்கிட்ட ஒரு நூறு முட்டைகள் இருந்துச்சாம். அந்த பெண்மணி அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு இருபது முட்டை வேணும் அப்படின்னு கேட்டாங்களாம். ஒரு முட்டை எவ்வளோன்னு கேட்டாங்களாம். ஏழு ரூபான்னு சொன்னாராம். ஏழு ரூபாயும் தர முடியாது, அஞ்சு ரூபா தான் தர முடியும், வேணா நான் வாங்கிக்கிறேன், இல்லைன்னா நான் போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த தாத்தா சொன்னாராம், இன்னைக்கு எனக்கு எதுவுமே விற்று போகலாமா, சரி பரவாயில்ல நீங்கள் அதை வாங்கிக்கோங்க, எதுவுமே இல்லாமல் போகிறதுக்கு எனக்கு இதாவது வரட்டுமே அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்தோட சொன்னாராம். ஆனால் அப்போ கூட அந்த அம்மாவோட மனசு இறங்கலையாம். அவங்க அதை ஒரு முட்டை ஏழு ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினாங்களாம். வாங்கிட்டு அந்த அம்மா மார்க்கெட்லேருந்து வெளியில வந்து அவங்களுடைய ரொம்பவுமே விலை மதிக்கத்தக்க ஒரு கார்ல ஏறி போனாங்களாம். அந்த காரே ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்குமா. அங்கிருந்து நேரா அவங்க ஒரு காஃபி ஷாப்புக்கு போனாங்களாம். அங்க போயிட்டு அவங்க தோழிகளோட ரொம்ப சந்தோஷமா அந்த பொழுதை கழிச்சாங்களாம். அங்க ஒரு காஃபி இரநூத்தம்பது ரூபா. அந்த காஃபி வாங்கி குடிச்சிட்டு அவங்க இன்னும் சில தின்பண்டங்கள் எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்களாம். அது எல்லாத்தையுமே பாதி சாப்பிட்டுட்டு பாதி அப்படியே வச்சுட்டாங்களாம். வச்சுட்டு வெளியில வந்திருக்கிறாங்க. அங்க அவங்க கட்ட வேண்டிய தொகையே கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் இருந்துச்சாம். அவங்க எதுவுமே பேரம் பேசாம அந்த மூவாயிரம் ரூபாயும் கொடுத்துட்டு அங்க வந்து இவங்களுக்கு எல்லாத்தையும் வச்சுட்டு போன சேவகர்களுக்கு ஒரு நூற்றம்பது ரூபாயை வந்து அப்படியே அந்த பில்லோட சேர்த்து வச்சுட்டு வந்துட்டாங்களாம், டிப்ஸுன்னு. அப்புறம் அவங்க அங்கிருந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்களாம். அந்த வயசான தாத்தாட்ட பேரம் பேசி தான் பேரத்தை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்ட அந்த அம்மா இங்க வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி நூற்றம்பது ரூபாய ஒண்ணுமே செய்யாம வெறும் அங் இங்க இருக்கிறத கொண்டு வந்து கொடுத்தவருக்கு கொடுத்துருக்குறாங்க.